Welcome to ITIMocktest ALLTRADES channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மந்த்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் சமீபத்திய நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு கொஷின், மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் பெற்றவர் யார்? அதாவது மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2025 பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. மணிகா விஸ்வகர்மா. சரிங்களா, மணிகா விஸ்வகர்மா. தேசிய நல்லாசிரியர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டது? தேசிய நல்லாசிரியர் விருது யார் யாருக்கெல்லாம் அறிவித்தாங்க அப்படின்னா விஜயலட்சுமி, ராதாகிருஷ்ணன், ரேவதி பரமேஸ்வரன். சரிங்களா, இவங்க 3 பேருக்கு தான் கொடுத்து அறிவித்தாங்க தமிழ்நாட்டில் இருந்து. அடுத்தது சிறந்த மாநகராட்சி விருது 2025 எந்த பார்த்திங்கன்னா ஆவடி மாநகராட்சி. ஆவடி மாநகராட்சிக்கு தான் 2025 சிறந்த மாநகராட்சி விருதும். சிறந்த நகராட்சிக்கான விருது அப்படின்னு பார்த்திங்கன்னா ராஜபாளையம் நகராட்சி. சிறந்த நகராட்சி வந்து ராஜபாளையம் நகராட்சி. சிறந்த பேரூராட்சி அப்படின்னா உத்திரமேரூர் பேரூராட்சி. சிறந்த பேரூராட்சி உத்திரமேரூர் பேரூராட்சி வாங்குச்சு. சரிங்களா. அடுத்தது MS Swaminathan உணவு அமைதி விருது யாருக்கு முதன் முதலில் வழங்கப்பட்டது? சரிங்களா, MS சுவாமிநாதனுடைய 100வது வயசு. சரிங்களா, அதனுடைய நினைவாக அவருடைய விருது கொடுக்கலாம் அப்படின்ட்டு எந்த நாட்டுக்காரர் வாங்கினார்னா அடன்ஸ்லே அப்படின்ற நைஜீரியா நாட்டுக்காரர் வாங்கினார். சரிங்களா, இவர் வந்து விவசாயத்துக்கு டாக்டர் பட்டம் பெற்றவர் அவர். சரிங்களா, அடன்ஸ்லே நைஜீரியா. அடுத்தது 2025 தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? 2025 தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா காதர் மொய்தீன். சரிங்களா, காதர் மொய்தீன் அவருக்கு வழங்கினாங்க. தமிழ்நாட்டில் வழங்கப்பட்ட விருது. அடுத்தது மாநில இளைஞர் விருது 2025 கேரம் வீராங்கனை காஜிமா. சரிங்களா, கேரம் வீராங்கனை காஜிமா அப்படின்ற பெண்களுக்கும், பாரா ஒலிம்பிக் வீரர் மாரியப்பன் அவர் வந்து உயரம் தாண்டுதல் பிரிவை சேர்ந்தவர், அவருக்கும் வழங்கப்பட்டது மாநில இளைஞர் விருது. அடுத்தது அப்துல் கலாம் விருது யாருக்கு வழங்கினாங்க அப்படின்னா நாராயணன் இஸ்ரோ தலைவர். சரிங்களா, வி நாராயணன் இஸ்ரோவுடைய தலைவர். கல்பனா சாவ்லா விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா துளசிமதி முருகேசன். துளசிமதி முருகேசன். சரிங்களா, இந்த விருதுலாம் தமிழகத்து சார்பாக கொடுக்கப்பட்டது. இறகு பந்து, பாரா இறகு பந்து. சரிங்களா. உலக அளவில் உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சை இந்தியா முதல் பிடித்த இடம். சரிங்களா, உலக அளவில் இந்தியாவுடைய இடம் பார்த்திங்க அப்படின்னா மூன்றாம் இடம் பிடிச்சிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா USA, ரெண்டாவது சைனா, மூணாவது தான் இந்தியா. இந்தியாவில் முதலிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் முதலிடம். சரிங்களா, 2023-24 தொழில்துறை வேலைவாய்ப்பில் முதல் இடம் பிடித்த மாநிலம், முதலிடம் பிடித்த மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான் முதலிடம். சரிங்களா? இந்தியாவின் பணக்கார முதல்வர் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. பணக்கார முதல்வர் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு. இந்தியாவின் நீதி வழங்குதல் பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? இந்தியாவில் நீதி வழங்குறதுல முதலிடம் பிடித்த மாநிலம் எதுனா கேரளா. அடுத்து சிறைத்துறை இதில் முதலிடம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு. சிறைத்துறையில் முதலிடம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. சட்ட சேவைகளில் முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா. காவல்துறையில் முதலிடம் தெலுங்கானா. இந்த எல்லா பிரிவிலுமே ஓவரால் யார் பார்த்தீங்கன்னா கர்நாடகா. சரிங்களா? நான் வச்சுங்க. அடுத்து 2024-25 மீன் உற்பத்தி இந்தியா பிடித்த இடம். சரிங்களா? 2024-25 மீன் உற்பத்தியில் இந்தியாவோட இடம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம். சரிங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ராஜராஜன். சரிங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னா ராஜராஜன். இந்தியாவுக்கான கன்னட தூதர் யார்? இந்தியாவுக்கான கன்னட தூதர்னா கிறிஸ்டோபர் ஸ்கூட்டர். சரிங்களா? Christopher Scooter. இந்தியாவிற்கான அமைதி தூதர் அப்படின்னா அமெரிக்கா, அதாவது இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் யாருன்னா செர்ஜியோ கோர். சரிங்களா? Sergio Gor. அடுத்து சர்வதேச நாணய நிதி IMF செயல்பட இயக்குநராக, அதாவது இயக்குநராக நியமனம் செய்யப்பட்ட இந்தியர் யார்? சரிங்களா? செயல்பாட்டு இயக்குநராக நியமனம் செய்யப்பட்ட இந்தியர் யாருன்னா உர்ஜித் பட்டேல். இவர் முன்னாள் வந்து RBI கவர்னராக இருந்தவர், ஞாபகம் வச்சுங்க, உர்ஜித் பட்டேல். தமிழக தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர் சங்கர் ஜிவால். சரிங்களா? சங்கர் ஜிவால் தான் தீயணைப்பு ஆணையம் பேரிடர் இது முதல் முதலாக உருவாக்கப்பட்ட துறை. இப்போ இதுக்கு தலைவராக சங்கர் ஜிவால் தான். இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரிட்டையர்மெண்ட் ஆகியிருப்பார். சரிங்களா? அடுத்தது புதிய வளர்ச்சி வங்கியின் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர். புதிய வளர்ச்சி வங்கியின் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னா ராஜீவ் ரஞ்சன். சரிங்களா? நியூ டெவலப்மெண்ட் பேங்க். சரிங்களா? ராஜீவ் ரஞ்சன். அடுத்தது 2025 ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? 2025 ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா தியான்சின் சீனா. தியான்சின் சீனாவில் நடைபெற்றது. 15வது இந்திய ஜப்பான் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? 15வது இந்திய ஜப்பான் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா டோக்கியோவில். சரிங்களா? ஜப்பானில் டோக்கியோவில் தலைநகரில் நடைபெற்றது. இந்தியாவின் நீண்டகால உள்துறை அமைச்சர் என்று பெருமை பெற்றவர் யார்? இந்தியாவில் நம் நீண்டகால ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர் யாருன்னா அமித்ஷா. சரிங்களா? இப்போ தற்சமயம் இருக்கிறவர் அமித்ஷா. ஆதி கர்மயோகி அபியான் திட்டம் யாருக்காக தொடங்கப்பட்டது? ஆதி கர்மயோகினாலே பழங்குடியினர் ஞாபகம் வச்சுங்க. ஆதினா பழமையான, அப்போ பழங்குடியினருக்காக தொடங்கப்பட்ட, நலனுக்காக தொடங்கப்பட்டது.
பிரதமர் மோடி நாட்டு மக்களிடம் உரையாற்றும் நிகழ்ச்சியின் மாதந்தோறும் எப்பொழுது ஒளிபரப்பாகும்? மாதந்தோறும் எப்பொழுது இது ஒளிபரப்பாகும்னா மனதின் குரல் அப்படின்ற நிகழ்ச்சி தான் இது. அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் வந்து மன் கி பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? ஒவ்வொரு மாதத்துடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை உரையாற்றுவாங்க, சரிங்களா? 2025, 24, 25ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை, சரிங்களா? ஆசிரியர்கள்லாம் கணக்கெடுத்தாங்க. இந்தியாவில் மொத்தமாக எத்தனை ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 1 கோடி ஆசிரியர்கள் இருக்காங்களாம், சரிங்களா? 1 கோடி ஆசிரியர்கள். அதாவது விகிதம் பார்த்திங்கன்னா 20 பேருக்கு ஒரு ஆசிரியர் என்ற அடிப்படையில் இருக்கணும், சரிங்களா? அந்த கான்செப்டில் இது பார்த்துருக்காங்க. யாருடைய பிறந்த நாளை வேளாண்மை தினமாக மகாராஷ்டிரா அரசு அறிவித்தது? யாருடைய பிறந்த நாளை வேளாண்மை தினமாக மகாராஷ்டிரா அரசு அறிவிச்சிருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தஞ்சாவூரை சேர்ந்த MS Swaminathan, சரிங்களா? MS Swaminathan அவர்களுடைய நினைவாக தான் இது வச்சுருக்காங்க. இந்தியாவின் முதல் டிஜிட்டல் கல்வியறிவு பெற்ற மாநிலம். இந்தியாவில் முதல் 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 பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கல்வியறிவு பெற்ற மாநிலம் எதுனா கேரளா, சரிங்களா? கேரளா தான் முதலிடம். கல்லூரி மாணவர்களிடையே you special பேருந்து அறிமுகம் செய்த யூனியன் பிரதேசம். கல்லூரி மாணவர்களிடையே you special பேருந்து அறிமுகம் செய்த யூனியன் பிரதேசம் எதுனா டெல்லி, சரிங்களா? நோக்கா என்ற அறுவடை திருவிழா 2025 கொண்டாடப்படும் மாநிலம். அதாவது நோக்கா என்ற அறுவடை திருவிழா எந்த மாநிலம் கொண்டாடுச்சு அப்படின்னா ஒடிஷா, சரிங்களா? அடுத்தது Periyar caste nation and socialism என்ற நூலின் ஆசிரியர் யார்? Periyar caste nationals and socialism என்ற நூலின் ஆசிரியர் SV Rajadurai, சரிங்களா? SV Rajadurai தான் இதனுடைய நூலின் ஆசிரியர். முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா சுய வேலைவாய்ப்பு திட்டத்தை தொடங்கிய மாநிலம். அதாவது முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா சுய வேலைவாய்ப்பு திட்டத்தை தொடங்கிய மாநிலம் வந்து பீகார். எந்த மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் இருந்து 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள்? சரிங்களா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலம், சரிங்களா? பீகார் மாநிலத்தில் தான் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது உலகளாவிய பிளாஸ்டிக் ஒப்பந்த மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது? உலகளாவிய பிளாஸ்டிக் ஒப்பந்த மாநாடு 2025 எங்கே நடைபெற்றது அப்படின்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஜெனீவா என்ற இடத்துல நடைபெற்றது. கைத்தறி தினம், சரிங்களா? தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் 7, சரிங்களா? தேசிய கைத்தறி தினம் கேட்டாங்கன்னா ஆகஸ்ட் 7. தேசிய விண்வெளி தினம் அப்படின்னா நம்ம எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஆகஸ்ட் 23, சரிங்களா? ஆகஸ்ட் 23. யாருடைய பிறந்த நாளை தேசிய நல்லிணக்க தினமாக கடைபிடிக்கப்படுதுன்னா ராஜீவ்காந்தி பிறந்த நாள், சரிங்களா? ராஜீவ்காந்தியோட பிறந்த நாளை தான் தேசிய நல்லிணக்க நாளாக கொண்டாடுறோம். தேசிய ஆயுர்வேத தினம், தேசிய ஆயுர்வேத தினம் 23 செப்டம்பர், சரிங்களா? தேசிய ஆயுர்வேத தினம் 23 செப்டம்பர்.
இந்தியாவின் முதல் முறையாக ரயில் தண்டவாளத்துக்கிடையே சூரிய மின் தகடு நிறுவப்பட்டது. எந்த மாநிலத்தில் முதல் முதல்ல ரயில் தண்டவாளத்துக்கிடையே பார்த்திங்கன்னா சூரிய மின் தகடு இணைச்சி மின்சாரம் தயாரிக்க பார்த்துருக்காங்க. அதுதான் வாரணாசி, உத்தரப்பிரதேசத்தோட வாரணாசியில். இந்தியாவின் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்காக ஸ்ரீராம் ஸ்ரீ திட்டத்தை தொடங்கிய மாநிலம். இந்தியாவில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்காக ஸ்ரீராம் ஸ்ரீ அந்த திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எதுனா மேற்கு வங்காளம். சரிங்களா? மேற்கு வங்காளம் தான் இந்த திட்டத்தை தொடங்கினாங்க. இந்தியாவின் 89வது செஸ் கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவுடைய 89வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் யாருன்னா ரோஹித் கிருஷ்ணா. ரோஹித் கிருஷ்ணா தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஞாபகம் வச்சுங்க. அதாவது செஸ் போட்டியில் இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. எங்கு இந்தியாவில் 22வது மேலாண்மை கல்வி நிறுவனம் தொடங்கப்பட உள்ளது? இந்தியாவில் எந்த இடத்துல 22வது மேலாண்மை கல்வி நிறுவனம் தொடங்கப்படும்னா அசாமில் உள்ள கவுஹாத்தி, அசாமில் இருக்கக்கூடிய கவுஹாத்தியில் தொடங்கப்படுறாங்க. இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் புத்திசாலி கிராமமாக உருவாக உள்ள கிராமம் எது? இந்தியாவில் முதல் ஸ்மார்ட் புத்திசாலி கிராமமாக உருவாக உள்ள கிராமம் எதுனா சத்னவாரி நாக்பூர். சத்னவாரி நாக்பூர் இந்த கிராமம் தான் உருவாக்குறாங்க. இந்தியாவின் முதல் விலங்கு செல் பயோ வங்கியை ஜிதேந்திர சிங் எங்கு தொடங்கி வச்சார்? அதாவது இந்தியாவுடைய முதல் விலங்கு செல் பயோ வங்கியை தொடங்கியிருக்காங்க. எங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்தில் தொடங்கி வச்சுருக்காங்க. எங்கு உள்ள ஸ்பேஸ் நீடில் கோபுரத்தில் கோபுரத்தில் இந்திய தேசிய கொடி கொடியேற்றப்பட்டது? அதாவது எங்கு உள்ள ஸ்பேஸ் நீடில் கோபுரத்தில் இந்தியாவோட தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. எங்கன்னா அமெரிக்காவில். சரிங்களா? அமெரிக்காவில் தான் நம்மளோட தேசிய கொடி ஏற்றினாங்க. எங்கு உள்ள சீபக்தர்ன் மற்றும் பக்வீர் விதை சர்வதேச விண்வெளி மையத்தின் ஆய்வு செய்யப்படுகிறது? சர்வதேச விண்வெளி மையத்தில் எங்கே ஆய்வு செய்யப்பட்டது அப்படின்னா லடாக்கில். 2025ஆம் ஆண்டு அறிவியல் மேதை ஜிடி நாயுடு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த ஆண்டு யாருக்கு அறிவியல் மேதை ஜிடி நாயுடு விருது வழங்கினாங்கன்னா போ பிரகாஷ் அவர்களுக்கு வழங்கினாங்க. அடுத்தது தேசிய அனுபவ விருது நேஷனல் அபினவ் அவார்டு 2025 யாருக்காக நிறுவப்பட்டது அப்படின்னா ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்காக தேசிய அனுபவ விருது வழங்குறாங்க. அடுத்தது தேசிய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர். தேசிய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னா அஜய் சிங். அடுத்தது 2025ஆம் ஆண்டுக்கான UNDP பூமத்திய ரேகை பரிசு யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? பீமி பார்த்திமா மகளிர் சுய உதவிக்குழு. பீமி பார்த்திமா மகளிர் சுய உதவிக்குழுக்காக வழங்கினாங்க.
15வது இந்திய ஜப்பான் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? டோக்கியோ. அடுத்தது M S. Swaminathan man who fed India என்ற நூலின் ஆசிரியர். M S. Swaminathan the man who fed India என்ற நூலின் ஆசிரியர் பமிதா ஜெயக்குமார், பிரியம்பதா ஜெயக்குமார். சரிங்களா? பிரியம்பதா ஜெயக்குமார் அவங்க தான் எழுதுனாங்க இந்த புத்தகம். அடுத்தது சர்வதேச சூரிய கூட்டமைப்பின் 107வதான உறுப்பினரான நாடு. சரிங்களா? 107வது உறுப்பினராக இணைஞ்ச நாடு அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா மால்டோவா. மால்டோவா நாடு தான் இந்த சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பில் இணைஞ்சாங்க. அடுத்தது கடமை பவன் என்ற அலுவலக கட்டிடத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்த எங்கு திறந்து வச்சாங்க அப்படின்னா, கடமை பவன் என்ற அலுவலக கட்டிடத்தை எங்கே திறந்து வச்சாங்கன்னா புதுடெல்லி. சரிங்களா? நியூ டெல்லியில் திறந்து வச்சார். தற்போது பரிசோதனை செய்யப்பட்ட ஆசியாவின் நீளமான சரக்கு ரயில். சரிங்களா? ஆசியாவிலேயே நீளமான சரக்கு ரயில் எதுனா ருத்ராஷ்டிரா. சரிங்களா? நம்ம இந்தியாவில். சரிங்களா? ருத்ராஷ்டிரா அப்படின்ற சரக்கு ரயிலை தான் வந்து இந்தியா பரிசோதனை செஞ்சாங்க. நீளமான சரக்கு ரயில் ஞாபகம் வச்சுங்க. ஒய் the constitution matter அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர். ஒய் the constitution matter என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா DY Chandrachud. சரிங்களா? முன்னாள் உச்சநீதிமன்றனுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் DY Chandrachud. அடுத்தது இந்தியாவின் மிக நீண்ட தொலைதூர வந்தே பாரத் ரயில் எங்கு இயக்கப்படுகிறது? எங்கு இயக்கப்படுகிறது அப்படின்னா மகாராஷ்டிராவில் புனேவில். சரிங்களா? இந்தியாவோட நீண்ட தொலைதூர ரயில் பார்த்திங்க அப்படின்னா வந்தே பாரத் ரயிலில் இயக்கக்கூடிய தூரம் சொல்லியிருக்காங்க. இது மகாராஷ்டிரா. 79வது சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி எங்கு கொடியேற்றினார்? 79வது சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி எங்கு கொடியேற்றினாங்கன்னா செங்கோட்டை. 103 நிமிடங்கள் உரையாற்றினார். ஞாபகம் வச்சுங்க, 103 நிமிஷங்கள் வரைக்கும் அவர் உரையாற்றினார். அடுத்தது 2025 லோக்மானிய திலகர் விருது 43வது விருது. சரிங்களா? அது யாருக்கு வழங்கப்பட்டது? லோக்மானிய திலகர் விருது யாருக்கு வழங்கினாங்க அப்படின்னா நம்மளுடைய இப்போ மினிஸ்டராக இருக்கிற நிதின் கட்கரி. சரிங்களா? சிறு குறு நடுத்தர தொழில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிதின் கட்கரி அவருக்கு கொடுத்தாங்க. மற்றும் போக்குவரத்து துறை. அடுத்தது தமிழக திருநங்கை கொள்கை வெளியிட்டவர் யார்? தமிழகத்தில் திருநங்கைக்கான கொள்கையை வெளியிட்டவர் யாருன்னா ஸ்டாலின். சரிங்களா? ஸ்டாலின் அவர்கள் தான் அறிவித்தாங்க. அடுத்தது 130வது சட்ட திருத்தம் எதை பற்றின விஷயம் அப்படின்னா பதவி பறிப்பு மசோதா. பிரதமர், அமைச்சர், முதல்வர். சரிங்களா? 130வது சட்ட திருத்தம் எதுக்கான அமெண்ட்மெண்ட் அப்படின்னா பதவி பறிப்பு மசோதா, பிரதமர், அமைச்சர், முதல்வர் இவர்களை சம்பந்தப்பட்டது. அடுத்தது தமிழக அரசு எத்தனை வெற்றி பள்ளிகளை திறக்க முடிவு செஞ்சுருக்கு? சரிங்களா? தமிழக அரசு எத்தனை வெற்றி பள்ளிகளை திறக்க முடிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னா 500 வெற்றி பள்ளிகள். சரிங்களா?
தமிழகத்தின் மாநில கல்விக் கொள்கை யார் தலைமையில் உருவாக்கப்பட்டது? மாநில கல்விக் கொள்கை தமிழகத்தில் யார் தலைமையில் உருவாக்குனாங்க அப்படின்னா 2022 இதை அமல் இது பண்ணாங்க, நியமித்தாங்க. நீதிபதி முருகேசன். நீதிபதி முருகேசன் தலைமையில் அறிவிக்கப்பட்டது. அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்து இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான குழு 2022 அமைச்சிட்டாங்க. அடுத்தது வின்ஸ்பாட் நிறுவனத்தின் முதன் முதலில் மின்சார வாகன உற்பத்தி ஆலை எங்கு திறக்கப்பட்டது? வின்ஸ்பாட் நிறுவனத்துடைய முதல் முதல்ல மின்சார வாகன உற்பத்தி ஆலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் திறந்தாங்க. சரிங்களா? அடுத்தது இந்தியா டேஷாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி நடத்த ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. எந்த ஆண்டு வந்து காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்த இந்தியா வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு அப்படின்னா 2030. சரிங்களா? அடுத்தது 2025 முதலீட்டாளர் மாநாட்டை தமிழக அரசு எங்கு நடத்தியது? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நடைபெற்றது. சரிங்களா? தூத்துக்குடி. 79வது குடியரசு தின விழாவில் முதல்வர் ஸ்டாலின் எங்கு கொடியேற்றினார்? ஸ்டாலின் அவர் எங்கு கொடியேற்றினாங்க அப்படின்னா கோட்டை கொத்தளம். கோட்டை கொத்தளம். அடுத்தது பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்டத்திற்கு காரணமாக இருந்த தலைவர்களில் உருவ சிலை திறக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பரம்பிக்குளம் ஆழியாறில் பார்த்தீங்கன்னா 4 தலைவருடைய உருவ சிலை திறந்திருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்னா பொள்ளாச்சியில். சரிங்களா? பொள்ளாச்சியில் திறந்திருக்காங்க. இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் தொடக்கம். இணைய வழியில் எங்கே பயிர்க்கடன் திட்டம் வழங்குறாங்கன்னா தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்க. 17 ஆகஸ்ட் 2025 தர்மபுரியில் முதல்வர்கள் அறிவித்தாங்க. சரிங்களா? 17 ஆகஸ்ட் 2025. எந்த ஆண்டுக்குள் பாரதிய விண்வெளி நிலையம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா 2035க்குள், 2035க்குள்ளே அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது பாரத் ஜென் ஏஐ தளம் எத்தனை மொழிகளில் இயக்கப்படுகிறது? பாரத் ஜென் ஏஐ தளத்தை எத்தனை மொழியில் இயக்குறாங்க அப்படின்னா 22 மொழிகளில் இயக்குறாங்க. சரிங்களா? ட்ரோன் மூலம் இந்தியாவின் முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு மூலம் செயற்கை மழை எங்கு பரிசோதனை செய்யப்பட்டது அப்படின்னா ட்ரோன் மூலியமாக செயற்கை மழை எங்கு பரிசோதிச்சாங்கன்னா ஜெய்ப்பூரில். சரிங்களா? ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர். இஸ்ரோ தனது ஹோப் என்ற திட்டத்தை எங்கு நிறுவியது? இஸ்ரோ வந்து தனது ஹோப் என்ற திட்டத்தை எங்கு நிறுவிக்கு அப்படின்னா லடாக்கில். சரிங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீரில் லடாக்கில். அடுத்தது தற்போது கிராம சபைக்கான நுண்ணறிவு சபைக்கான உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு கருவி எது? சரிங்களா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதுனா கிராம சபைக்காக உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு கருவி எது அப்படின்னா சபார் ஏஐ. சரிங்களா? சபார் ஏஐன்றத ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
தொடங்கியிருக்காங்க. சரிங்களா? இந்த சபார் ஏஐ, இந்த ஏஐ தான் இது வந்து கிராம சபை சம்மந்தமான விஷயங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, இந்தியாவின் முதல் முறையாக புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திரள் அமைக்க உள்ள நிறுவனம். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திரள் அமைக்க எந்த நிறுவனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னா Pixxel Space India. Pixxel Space India. India எந்த நாட்டிடமிருந்து C-295 இராணுவ விமானத்தை பெற்றது? C-295 இராணுவ விமானத்தை எந்த நாட்டிலேருந்து பெற்றாங்க அப்படின்னா ஸ்பெயின். சரிங்களா? ஸ்பெயின் நாட்டிலேருந்து பெற்றாங்க. தற்போது நாட்டில் தயாரிக்கப்பட்ட INS Himgiri மற்றும் உதயகிரி எந்த திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்படுது? இந்தியாவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கப்பல் தளத்தில் இணைச்சிருப்பாங்க. நாவல் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா கப்பல் படையில் எது எது இணைச்சாங்க அப்படின்னா ஹிங்கிரி, உதயகிரி. இது எந்த ப்ராஜெக்ட் திட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா ப்ராஜெக்ட் 17A. Project 17A என்ற திட்டத்தில் தயாரிக்கப்பட்டது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மசாக்கா இதுலேயும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காட்டன் ரீச். சரிங்களா? அடுத்தது, தற்போது பரிசோதனை செய்யப்பட்ட INS எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? அதாவது IADS எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? தற்போது பரிசோதனை செய்யப்பட்ட IADS, சரிங்களா, உருவாக்கப்பட்டது அப்படின்னா இந்தியாவால் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? தற்போது சோதனை செய்யப்பட்ட அக்னி 5 பேலிஸ்டிக் மிசைல் எவ்வளோ தொலைவு வரை சென்று எதிரி நாடுகளை தாக்கும்? எவ்வளோ தொலைவு வரை எதிரி நாடுகளை சென்று தாக்கும் அப்படின்னா 5000 கிலோமீட்டர். சரிங்களா? 5000 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்தது, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் ஆளில்லா AI போர் விமானத்தினுடைய பெயர் என்ன? முதல் ஆளில்லா போர் விமானத்துடைய பெயர் கேட்குறாங்க. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கால பைரவா. சரிங்களா? பேர் வந்து கால பைரவா. தேஜஸ் MK-1A போர் விமானம் எந்த நிறுவனத்திடம் தயாரிக்கப்பட்டது? எந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டாங்கன்னா தேஜஸ் K1 போர் விமானம் ஹால் நிறுவனம். சரிங்களா? HAL Hindustan aeronautical limited அப்படின்னு சொல்லுவாங்க. ஹால் நிறுவனத்தால் தேஜஸ் MK-A1 அப்படின்ற போர் விமானம் தயாரிக்கப்பட்டது. சரிங்களா? தற்போது இந்தியாவின் மீது அமெரிக்கா எத்தனை சதவீதம் கூடுதல் இறக்குமதி வரியை விதித்துள்ளது? தற்போது இந்தியாவின் மீது அமெரிக்கா வந்து எத்தனை சதவீதம் கூடுதல் வரி வச்சுருக்காங்கன்னா 50% வரி. சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம ரஷ்யாவுடன் பெட்ரோல் டீசல் இது மாதிரி கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அறிவிச்சிருக்காங்க இது மாதிரி. அடுத்தது, பிரதமரின் விக்ஷித் பாரத் ரோஜ்கார் யோஜனா எப்போ ஓப்பன் பண்ணாங்க, எப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னா 19 ஆகஸ்ட் 2025. 19 ஆகஸ்ட் 2025. இது என்ன தீம் அப்படின்னா வளர்ந்த இந்தியா. சரிங்களா? வளர்ந்த இந்தியா, விக்ஷித் பாரத் அப்படின்னா வளர்ந்த இந்தியா அப்படின்றதுக்கான திட்டத்தை தொடங்கியிருக்காங்க.
அடுத்தது தமிழ்நாடு சம்மந்தமாக என்னென்ன திட்டம் போட்டாங்க அப்படின்னா, முதல்வரின் காலை உணவு திட்டம் 15 செப்டம்பர் 2022, 1வதுலேருந்து 5ஆம் வகுப்பு வரை. கொஞ்சம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் பார்த்துருவோம், அதுக்கு தான். முதல்வரின் காலை உணவு திட்டம் 15 செப்டம்பர் 2022. சரிங்களா? பெரிய அதாவது அண்ணாவுடைய பிறந்தநாள். முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் 19 ஆகஸ்ட் முன்னாள் படை வீரர்களுக்காக தொடங்கப்பட்டது. சரிங்களா? முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் முன்னாள் படை வீரருக்காக தொழில் முனைவராக அவங்கள மாற்றுறதுக்காக தொடங்கப்பட்டது. முதல்வரின் தாய் மாணவர் திட்டம், முதல்வருடைய தாய் மாணவர் திட்டம் அப்படின்னா 12 ஆகஸ்ட் 2025, 12 ஆகஸ்ட்டில் 2025 தொடங்கினாங்க. 70 வயது முதியோர் ஊனமுற்றோர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இது எங்கே பண்ணாங்கன்னா தண்டையார்பேட்டை சென்னையில் தொடங்கினாங்க. கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்தது அகல் விளக்கு திட்டம். சரிங்களா? அகல் விளக்கு திட்டம் எங்கே தொடங்கினாங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரமங்கலம் அப்படின்ற பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9 ஆகஸ்ட் 2025 தொடங்கினாங்க. 9 ஆகஸ்ட் 2025. இது எதுக்கான திட்டம் அப்படின்னா பெண்களை வந்து பாலியல் ரீதியாகவும் அவங்களுக்கு சம்மந்தமான அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய விஷயம். சரிங்களா? எப்படி தங்களை பத்திரமா இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது அப்படி பற்றின விஷயம். அடுத்தது லெவலப் திட்டம். லெவலப் திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா 2 ஜூலை லெவலப் திட்டம் 2 ஜூலை 2025. சரிங்களா? 25 ஆங்கில அறிவு வளர்த்துக் கொள்வதற்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணாங்க. சரிங்களா? இந்த ஸ்கீம் வந்து. அடுத்தது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் 2 ஆகஸ்ட் 2025 உயர் மருத்துவ பரிசோதனை வழங்குவது சம்மந்தமாக. சரிங்களா? நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு திட்டம் 2 ஆகஸ்ட் 2025 ஓப்பன் பண்ணாங்க இந்த ஸ்கீமு. உயர் மருத்துவ பரிசோதனை வழங்குறது சம்மந்தமாக நான் வச்சுங்க. அடுத்தது பசுமை புத்தாய்வு திட்டம் 2023 காலநிலை நடவடிக்கை ஈடுபடுதல் சம்மந்தமாக திறக்கப்பட்ட அமைப்பு. சரிங்களா? இந்த ஸ்கீம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பசுமை புத்தாய்வு திட்டம் காலநிலை நடவடிக்கைகளில் ஈடுபடுதல். சரிங்களா? மாபெரும் தமிழ் கனவு திட்டம். மாபெரும் தமிழ் கனவு திட்டம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா பிப்ரவரி அதாவது 2 பிப்ரவரி 2025, 2023. சரியா? மாபெரும் தமிழர் கனவு திட்டம் அப்படின்னா பிப்ரவரி 2023 கல்லூரி மாணவர்களுடைய தமிழ் பரப்புரை. சரிங்களா? சம்மந்தமாக அந்த போட்டி நடத்துறது, ப்ளஸ்ஸு அது இல்லாமல் அந்த கவிதை போட்டி, பேச்சு போட்டி இது மாதிரி நடத்துறது சம்மந்தமாக சொல்லணும், விழிப்புணர்வு பண்ணுறது தான். அடுத்தது வேர்களை தேடி திட்டம் தொடக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 மே 2023 சிங்கப்பூரில் தொடங்கினாங்க. சரிங்களா? வேர்களை தேடி திட்டம் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து அழைச்சிட்டு வந்து தமிழ் சம்மந்தமான கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்குறது. சரிங்களா? வேர்களை தேடி திட்டம் தொடக்கம் 24 மே 2023 சிங்கப்பூரில் தொடங்கினாங்க. Thank you friends. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல இன்னும் கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம போடுவோம். Thank you, bye.